குப்பையில் வளர்றதாலேயோ என்னமோ தெரியல, இந்த குப்பை மேனிக்கு வந்து ஒரு வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதோட வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கு இது ஏன்டா குப்பையில் வளருது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ குப்பையில் வளர்றதால இதோட பேர் வந்து குப்பை மேனி அப்படின்னு கிடையாது. மேனியில் இருக்கிற குப்பைகள் தேவையில்லாததெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இதை வந்து குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. பூச்சிக்கடி இல்லைன்னா வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட இந்த குப்பை மேனி வந்து அரைச்சி அந்த சாறு கொடுத்தாங்க அப்படின்னா அதை குடித்தோம்னா சரியாயிடும். அந்த ரத்தத்தில் வந்து இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாததெல்லாம் இருந்துச்சுன்னா அதை சுத்தம் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் வயிறை சுத்தம் பண்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னலாக வந்து பூச்சிக்கடி இருந்துச்சு, ஒரு மாதிரி சொறி சொறியாக இருக்குது, ஸ்கின் அலர்ஜி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த குப்பைமேனி இலையை வந்து அரைச்சி ஸ்கின்ல வந்து தேய்ச்சி அந்த சாறை வந்து புழிஞ்சு தேய்ச்சி குளிச்சாங்க அப்படின்னா சரியாயிடும். அந்த சாறு கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ நல்ல குணங்கள் இருக்கிற இந்த குப்பைமேனி எங்கே வளருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடத்துல தான் வளருது, ரோட்டு ஓரங்களில் வந்து வளருது. ஸோ இந்த குப்பைமேனி வந்து நம்மளோட Anbu Magal ப்ராடக்டில் வந்து பேக் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பேக்கில் ஆக்னி பேக்கு, அதுக்கப்புறம் லேடி ஸ்பெஷல் ஃபேஸ் பேக் அதிலெல்லாம் ஆட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஆக்னி சோப்பில் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த குப்பைமேனி இலையை வந்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி ஆட் பண்ணுறோம். நம்மளோட Anbu Magal ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.